எனக்கு ஒரு யோசனைகள் மன்னா.
என்னதே புள்ள இலேசுமா போல போல அழுதுட்டு இருக்காரு எந்நேரமும்.
நான் இல்லாடி போகுது
சாப்பாடு சாப்பாடு பண்ணி அன்னைக்கு
சுவாமி, நமக்கத்தே புள்ள இல்லாடித்தான் போகுது.
எனக்கு வயிறு சாப்பாடு வேணும்னு கேட்கிறேன். புள்ள இல்லைன்னா கேட்கணும் தொலையுது. செத்தம் தலை செக்க வைக்கிறாங்களா வடக்கு வைக்கிறா பார்த்துட்டா இருக்கிறான். ஆனா நாம செத்து போனா ஆளா இருக்கிறவைய பங்கி என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
நல்லா நல்லா
இருக்கிற வரைக்கும் நம்ம கிரண் சாப்பிட்டு ஒத்த வண்டி செவ்வாய்க்கிழமையாவது படுத்த தின்னு.
மன்னா. ஏன் சாமி எனக்கு ஒரு யோசனை
உனக்கா என்னது
இல்ல, நான் தான் உலகத்துல வரடையா போயிட்டேன், புத்திர வாக்கியம் இல்ல, போனா போகுது.
சரி.
போகுது?
என்ன போல இன்னொரு பொண்ணை கல்யாணம் செய்து நீங்கள் மக்களை பற்றி இந்த வளநாட்டு மாளிகையில பெரிய வீடு பேர் வழங்க வேணும் அல்லவா?
ஆ.
பேர் மறையாம என்னோட
அடடா, நான் நினைச்சுக்கிட்டே இருந்த நீ சொல்லிட்ட.
ஆ.
அடடா, நான் நமக்கு தானா
யோசிக்கிறீங்களா?
கல்யாணமா? கல்யாணம் மூச்சுக்கலாம் நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்புறம் அந்த கல்யாணம் மூச்சு பிள்ளைக்கும் பிறக்கலைன்னா
அதுக்கும் குறக்கலைனாவா? இல்லைங்கப்பா, ஒண்ணுதே உலகத்து முறை ஒருத்திக்குத்தான் இல்லைன்னா இன்னொரு பொண்ணுக்குமா அப்படி இருந்துரு. நான் தான் ஏதோ கோபதோஷம் செஞ்சிருந்தாலும் கூட அந்த பிள்ளையுமா அப்படி செஞ்சிருக்கு.
பெண்ணே தாமரை,
அப்படி இருந்தா
உன்னை விட்டுத்தானே நான் மறுமணம் முடிக்க வேணும் சொல்லுகிறாயே பெண்ணே.
ஆ.
ஐயோ, நான் தன்னால் கண்ணே உன்னம் மாத்தாரிச்சதில்லை, ஒரு மாத்தாரிச்சதில்லை.
என்னைய நீங்க வந்து மாலையிட்டோ ஒரு நாள் ஒரு பொழுதுலையும் கூட ஒரு மாத்தா அடித்ததில்லை, மாத்தா அடித்ததில்லை.
கல்யாணம் மூச்சு மணி குளிச்சுட்டு கூட்டிட்டு வந்த ஆளே வந்து பெண்ணே உன்னை கூட்டி வந்த
ஆமா. ஆ.
சாமரம் கோரிச்சதில்லை, கோரிச்சதில்லை.
என்னை நீங்க இந்த கூட்டி வந்தோ இந்த வளநாட்டு மாநில ஒரு கோளாறு அடித்ததில்லை, கோளாறு அடித்ததில்லை.
உன்னை விட்டு அரச கல்யாணம் பண்ண சொல்றிய பெண்ணே.
ஆ.
ஐயோ, நான் ஒரு பொழுது
ஆமா.
அடடா
கண்ணே நான் உன்னை விட்டு பிரிஞ்சதில்லை, உன்னை விட்டு பிரிஞ்சதில்லை.
ஆமா, நீங்க என்ன விட்டு பிரிஞ்சதில்லை, என்னை விட்டு பிரிஞ்சதில்லை.
அப்படி இருக்கப்பட்ட எனக்கு சரியான மூச்சோன்னு சொல்றீங்க.
நேரத்தில் சுவாமி
அப்படி மூச்சா நாட்டுகளுக்கு அவசரங்க பேசுவாங்க.
ஆமா.
பிறந்தா உனக்கு புறக்கிட்டு நீ பிள்ளை வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நீ சாப்பாடு பண்ணு.
சரி.
சாப்பாட்டீங்களா? சரிங்க சுவாமி.
சாப்பாடு கிடந்து சாப்பிட்டு புள்ள நினைப்பே வராது பாத்துக்க.
ஆ.
அன்னும் பாரு 64 இரவு 64 மணி நேரமும் பெண்ணே எந்த அடையத்தாரே
ஆமா. ஆ.
ஆமா.
புள்ள புள்ளே புள்ள புள்ள எந்த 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 வார்த்தை மகாலி மகாலி என்று சொல்லி என்று சொல்லி
சுவாமி.
என்ன புள்ள புள்ள என்று சொல்லி மனிதன் புராணத்தை மனிதன் மைந்தன் அனிதனம் மதிப்பதற்கு இல்லாத புள்ளைக்கெல்லாம்
சரி.
ஆமா
தாமரை இனி எங்கே
போதும் பெண்ணே.
சரியானால் துடைத்து விடலாம்.
உண்மைதான்,
சரி.
காவிரி எவ்வளவு இருந்தால் நீத்தம் நீந்தி விடலாம்.
பெரிய உண்மைதான்,
ஆமா.
மனிதன் விதியை துடைக்கப்படத்த பிரம்மனாலே ஆகாது.
உண்மைதான் மன்னா சுவாமி.
பெண்ணே, நாமளோ எவ்வளவோ தான தர்மத்தை செய்தோம்.
சரி.
ஆமா
இத்தனை நாட்டு மக்களுக்கு மக்களை பற்ற மரங்கள் இருப்பது என்ன?
ஆமா.
நாம மட்டும் வராக போறது என்ன?
ஆ.
வருடி வருடையும் இந்த வையகத்தர்ண காக்கா வருடியும் கலியுகமே.
ஆமா.
ஆனா நம்மள குழந்தை பண்ண ஒண்ணும் வேண்டாம்.
சரி. ஆ
நீ சோத்தா
சோத்தாக்கிறதா ஆகட்டுங்கள் மன்னா.
சாப்பாடு பண்ணு, நின்று இட்லி போடு, இல்லைன்னா ஒண்ணும் இல்லைனா.
உண்மைதான் உண்மைதான். ஆங்காரம் இல்லைன்னா ஓங்காரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்குத்தான் இந்த மனசிலே கவலை இருந்தாலும் கூட நம்ம அன்னவர் தானே வெள்ளச்சோளமாக இருக்கிறார்.
சரி சரி. ஆமா.
கற்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்லக்கூடிய வினையறியாத வேளாளனும் கவலறியாத காராளனாக இருக்கிறார்.
சரி. ஆமா.
ஒன்னு என்னங்க தெரியல, ஒரு ஓலையை கண்டாலும் அசைக்க தெரியாது.
சரி. ஆமா.
மங்கும் மசையன் மசச்சாமியாக இருக்கிறதா.
ஆமாடே,
சரி.
நாம குழந்தை இல்லைன்னு அழுதாலும் கூட அவருக்கு மனசுக்குள்ள ஏதாவது இருக்குதா?
ஆ ஆ ஆமா.
சோறு சோறுங்கிறார். கேட்டா குளிக்க வேண்டும், பசியானால் சாப்பிட வேண்டும் அண்ணவருடையது.
ஆமா.
சரி.
அதனால அவருக்குத்தானே அண்ணவருக்கு நாம தானே பசி நேரத்திலே அவருக்கு நாம சாதம் சமைச்சு வயிறார சாப்பாடு போடவில்லை என்றால் இதுவே பெண்ணுக்குத்தானே கணவனை கொடுமைப்படுத்தியதாகும்.
ஆ சரி. சரி. ஆமா. சரி.
இதுதானே பெரும் பாவத்தை கொண்டாகும்.
பாவத்திற்காளாக.
சரி. ஆமா.
எனக்கு ஒரு யோசனை.
என்ன
எந்த நேரம் பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கிற குழந்தைங்கள குழந்தைங்கன்னு எப்படி ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு கிடைச்சிருந்தா கூட.
இந்த மாதிரிதானா? ஐயோ இப்படி ஒண்ணு இருந்தா இதையே வச்சுக்கிட்டே கிடக்குது சாமி தங்கம்.
ஆமா, பெத்தவை கம்மன் இருப்பாங்க.
அது வேற இருக்குதா?
பேக்கான பாரு, எத்தனை கஷ்டப்பட்டாங்க அதுக்கு.
ஆ
ஆனால் பன்றிதானே பல குட்டிகளை போட்டு சொல்வார்கள்.
சரி.
உண்மைதான்.
நம்ம சிறப்படை கொண்டாந்து வளர்த்தனா நம்ம நாட்டுல வந்து குட்டி போட்டா அதனுடைய யோக வாசனை நம்மளுக்கு கிடைக்கல, நம்ம நாட்டு மக்களுக்கு வரம் கிடைக்கும் அல்லவா?
வளர்த்தனா உண்மைதான். ஐயோ இந்த யோசனை எனக்கு வராம போச்சுங்களே.
ஏன்
பன்றி பல குட்டி போடும்னு சொல்லுவாங்க.
சரி.
அப்படி பல குட்டிகளை போட்டு கூட்டி இருக்கிற கண்ணனை பார்த்தாலும் கூட நம்மளுக்கு இந்த பிள்ளை கவலை தீரும்.
ஆமா. சரி.
அந்த யோகத்தாலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு உத்தரவாக்கியம் கிடைச்சிடாதா?
சரி.
ஏனுங்க நீ சட்டுன்னு போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ
சட்டுனி சோத்த போடுறீங்க, நீ படான்னு சாப்பாடு போடு,
நல்லா நம்மள சிறப்பணியே வாங்கிட்டு வந்ததே சீக்கிரம் குட்டி போடணும்.
சீக்கிரம் குட்டி வந்து மிஷினா அது 4 செல்லு தானே போடு.
கேட்டேன். ஆமா ஆமா, நம்ம நாளாகாம இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கியாங்க.
அப்படின்னு
சரி
சரி.
அந்த சாப்பிட்டு விட்டு யாத்திரை வேணும் அசுகுணங்களை கொண்டுகிட்டு வேப்பத்துறனே வெங்காற்றினால் உலகப்பட்டம் தலையோடு செய்வத வேடுவராசா இருக்கும் சீமையை தேடி அங்கேதான் குட்டி போயன் மகன் குப்ப போயன் பல பன்றிகளைத்தானே குட்டி போட்ட பண்டிர பட்டி போட்டு மேய்த்து வருகிறார்.
ஆமா. சரி. ஆமா. சரி. சரி.
உண்மைதான்.
நான் போய் வாங்கி வரேன் சொல்லிவிட்டு
ஆமா.
சரி.
என்ன உன்னுடைய ரசம்.
அந்த வேப்பத்தோட வெங்கட்ராமன் ஏனாத்தை செய்யும் வேலுவாசாத்தி வந்து அந்த குட்டி போய் குப்பு போய் வைக்கவும் சத்தமிட்டார்.
டே அப்பா, அப்பா குப்பையா.
அம்மங்கா ஐயாருக்கு சூராருக்கு சூரியருக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்கா கதையை கேட்டவர்க்கு சூராங்கா.
மங்களம் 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 யாருக்கு சோழருக்கு சுந்தரக்கு பாடி பாடி தவர்க்கும் மங்களம் கதைய பக்கிருந்து எத்தவர்க்கு சூரமங்களம்.